Hi Kallikkaatu Kuyil friends, கீழே வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கக்கூடிய பெரிய நெல்லி மரத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் பண்ணலான்னு நினச்சேங்க. நெல்லிக்காய் மரத்துலேருந்து எப்பயுமே நெல்லிக்காய்கள் உதிர்ந்து கீழே விழும். அதை நான் வந்து பொறுக்கி எடுத்துப்பேன். காப்பு முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்து இலைகள்லாம் கொட்டி திரும்ப வந்துட்டு வசந்த காலம் வந்த மாதிரி இலைகள்லாம் திரும்ப அழகாக ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு நேரடியாக நெல்லிக்காய் மரத்துலேருந்து நெல்லிக்காயை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிடணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அதுக்குரிய ஆயுதத்தை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அம்மா பாருங்கள், ஃப்ரூட் பிக்கர் ஆன்லைனில் வாங்கினது. எல்லாமே இலையாத்தானேம்மா இருக்குது, எங்கம்மா நெல்லிக்காய் இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. இருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ம் பார்த்தீங்களா, ஒரு மூணு நெல்லிக்காய் இருக்குது. இந்த நெல்லிக்காயை நான் ஹார்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். எட்ரா ஃப்ரூட் பிக்கிற. ஆஹா, ம் இருங்க, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஒரு கையில் எடுத்துகிட்டு ஒரு கையில் பறிக்கிறதுக்கு. என்னடா இது நெல்லிக்காய்க்கு வந்த சோதனை. ஆஹா, ஒரு கையில் கேமரா பிடிச்சி ஒரு கையில் பறிக்க முடியல. இருங்க வர்றேன். வேறு வழியே இல்லை, ஹெல்ப்புக்கு வந்து அவரை கூப்பிட்டு தான் ஆகணும். மூணு நெல்லிக்காய்க்கு ஒரு ஹெல்ப்பா அப்படின்னு கேட்காதீங்க. ஆ super super operation success but patient dead. நெல்லிக்காய்கள் எப்படியோ ஃப்ரூட் பிக்கரை வச்சு கட் பண்ணிட்டோம். ஆனால் அது கீழே விழுந்துருச்சு. ஆனாலும் விடாமல் வந்து என் ஹஸ்பண்ட் போய் இந்த பாரு, இந்தாம்மா எடுத்துட்டேம்மா பிடிச்சிக்கோ அப்படின்ட்டாரு. Thank you. நீ நேரடியாக பறிக்க முடியாது, பொறுக்கி தான் சாப்பிடணும் அப்படின்னு என் மரம் என்னை பார்த்து கிண்டல் பண்ணுற மாதிரி இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காமல் ஜாலியாக கழுவிட்டு நான் நெல்லிக்காய்களை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறேன். பிடிச்சிருக்கா? Thank you.
Subscribe bell button click பண்ணுங்க.